வணக்கம் சார்.
வணக்கம்.
senthil balaji அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஓராண்டு ஆயிருக்கு. அவர் கைது செய்யப்பட்ட வழக்கின் பின்னணி என்ன? கைது செய்யப்பட்டிலிருந்து இந்த ஒரு ஆண்டுக்குள்ள நீதிமன்றத்தில் அவர் நடத்திய சட்ட போராட்டம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு சார் இந்த ஒன் இயர்ல?
senthil balaji வழக்குன்னு பார்க்கும்போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கிய தரத்துக்காக பணம் வாங்கினாரு, ஏமாத்தினாரு, அவங்க அவர் அவரோட அவரை சார்ந்தவங்களாம் ஏமாத்துறாங்கன்னு தான் புகார். அதாவது இது அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெ ஜெயலலிதா முதல்வராக இருந்தபொழுது போக்குவரத்து அமைச்சராக இவர் senthil balaji இருந்திருக்காரு. அந்த பீரியடில் போக்குவரத்துறை பல்வேறு கழகங்களில் வேலை வாங்கி தருவார், பல்வேறு பணிகள் ஓட்டுநர் நடத்துனர் இல்லாமல் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்லையும் வேலை வாங்கி தருவதற்காக பணம் வாங்கியிருக்காரு. அவர் நேரடியாக வாங்கலைன்னா கூட அவரோட இன்ஃப்ளூயன்ஸின் அடிப்படையில் அவர் சகோதரர் அவங்களோட அவரோட உதவியாளர்கள்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு கேஸ். அந்த கேஸில் தான் வந்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு வந்து ஒரு மூணு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அந்த பே அந்த வழக்கில் வந்து கிட்டத்தட்ட நாலரை கோடி ரூபாய் கிட்ட அமௌண்ட் பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க. வேலையும் வேலை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பணமும் வந்து நிறைய அமௌண்ட் வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு. அதில் கேஸ் ஃபைல் பண்ணி முன்ஜாமீன்லாம் வாங்கி இருந்தார். இதுக்கிடையில் அந்த அந்த நாலேகால் கோடி வாங்கினதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சட்டவிரோத பண பரிமாற்றத்துக்கு பயன்படுத்தியிருக்காரு senthil balaji அப்படின்னு அமலாக்கத்துறை வந்து அந்த கேஸை எடுக்கிறாங்க. அந்த மத்திய குற்றப்பிரிவு, அதாவது சென்னை சிசிபியோட கேஸ் அடிப்படையாக வச்சு ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. அதில் வந்து கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் பதிமூணாம் தேதி வந்து அவர்கிட்ட விசாரணை நடைபெறுது. அது இந்த ஜூன் பதி அதுக்கு முன்னாடி இருந்து விசாரணை கூப்பிட்றாங்க, சில நேரத்தில் வராமல் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பக்கத்தில் நெருங்கி போய் அவர்கிட்ட விசாரிக்கும் பொழுது விசாரணை முடிவடையில, அதாவது பதிமூணாம் தேதி இரவுன்னு போ பார்க்கும்பொழுது அரெஸ்ட்டு காமிக்கிறாங்க. அது கணக்கு பார்க்கும்போது ஜூன் ஜூன் பதினான்காம் தேதி நள்ளிரவு ஒன்று நாற்பது மணிக்கு கைது பண்ணுறாங்க. கைது பண்ணோன்னே தான் அவருக்கு வந்து தனக்கு உடல்நிலை சரியில்லை, நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னோன்னே சென்னையில் இருக்கக்கூடிய ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அன்றைய காலையிலேயே, அதாவது ஜூன் ஜூன் பதினான்காம் தேதி காலையிலேயே ஒரு அவசர முறையீடாக அவரோட மனைவி மேகலா பேரில் ஒரு மனு தாக்கல் பண்ணுது. த மனு தாக்கல் செய்யப்படுது. தன்னோட கணவர் வந்து அமலாக்கத்துறையோட சட்டவிரோத காவல் அடைக்கப்பட்டிருக்காரு, அவர் வந்து மீட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனு தாக்கல் பண்ண பிறகு ஒரு ஜட்ஜி வந்து அந்த வழக்கு விசாரிக்க வந்து ஆட்கொணர்வு மனு விசாரிக்கிறது விலகுறாரு. அதனால் இன்னொரு பெஞ்சுக்கு வந்து அதுக்கு அடுத்த பெஞ்சுக்கு போகும். நார்மலாக அதான் ரொட்டீனான ப்ரொசீஜர் ஹைகோர்ட்டை பொறுத்தவரையிலும். ஒரு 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 கேஸை விசாரிக்கிறதுக்கு ரெண்டு பெஞ்ச் அப்படி இருப்பாங்க. ஒரு பெஞ்ச் அந்த வழக்கு விசாரிக்க முடியலன்னா அதுக்கு அடுத்தபடியாக ஒரு பெஞ்சுக்கு போகும். அதுபடி
இந்த வ வழக்குலேருந்து விலகுறதுன்னா என்ன சார்?
ஒரு நீதிபதி, ரெண்டு நீதிபதி அந்த ஹெச்இபி பெஞ்ச் அப்படிங்கும்போது ரெண்டு நீதிபதி இருப்பாங்க ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் விசாரிக்கிறதுக்கு. அது வந்து ஹெச்சிபி பெஞ்சுன்னு தான் சொல்லுவ பழக்கமாக இருக்குது. அந்த பெரும்பாலும் நீதிமன்றத்தில் வந்து ஒரு மூன்றாவது அமர்வாவோ அல்லது நான்காவது அமர்வாவோ இருக்கும். அப்படி விசாரிக்கும் பொழுது இந்த வழக்குலேருந்து விசாரிக்கிறதுக்கு நான் விரும்பலை, இந்த வழக்குலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு நீதிபதி முடிவெடுப்பாங்க. அதுக்கு எந்த ரீசன் சொல்ல மாட்டாங்க.
தனிப்பட்ட காரணங்கள்.
தனிப்பட்ட காரணங்கள்னு தனிப்பட்ட காரணம் கூட சொல்ல மாட்டாங்க. I am recused from this case அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவாங்க.
அதுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ஏதாச்சும் பர்சனல் ரீசன்ஸ் இருக்கும். ஒருவேளை வந்து அவர் இந்த குற்றச்சாட்டு நபருக்காகவோ அல்லது வந்து அரசு சார்பில் வேறு ஏதோ ஒரு ஆங்கிள் வந்து கேஸில் அப்பியர் ஆகியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த சம்மந்தப்பட்டவங்க வந்து இவரோட தொடர்புடையவங்களாக இருக்கலாம், அல்லது ஒரே ஊருக்காரவங்களாக இருக்கலாம். அதனால இவருக்கு விசாரிச்சா ஒரு தவறான பிம்பம் ஏற்படும் அந்த எண்ணத்தில் பண்ணிருக்கலாம். ஆனால் இந்த வழக்குலேருந்து இந்த வழக்குலேருந்து ச விலக்கின நீதிபதி பார்த்தீங்கன்னா நீதிபதி சக்திவேல் தான் விலக்கினார். ஆனால் அவர் வந்து உயர்நீதிமன்ற பதிவா பதிவுத்துறை மூலயமா தலைமை பதிவாளர் அந்தஸ்து வரலும் வந்து அதுக்கப்புறம் தான் நீதிபதியாக நியமிக்கப்பட்டு உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கார். அதனால் வக்கீலாக இருக்கும்போது வக்கீலாக இருந்தால் அவருக்கு வாதாடி இருப்பான்னு சொல்ல முடியாது. அதனால் வேறு ஏதாச்சும் ஒரு ரீசன் இருக்கலாம். அது என்ன ரீசன் இது வரலும் வெளியில் தெரியாது, தெரிவிக்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இது நீதிபதிகள் நீதிபதிகள் நிஷாபானு மற்றும் பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வில் வந்து இந்த ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு வருது. அப்போ வந்து அவங்க என்ன முக்கியமாக கேட்குறாங்கன்னா, எனக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், அதாவது தனி தனியார் மருத்துவமனைக்கு மாற்றி போகிறதுக்கு அனுமதிங்க அப்படின்னு கேட்குறாங்க. பிரதான கோரிக்கையை வந்து இந்த ஆட்கொணர்வு மனு அனுமதித்து தன்னோட கணவர் சட்டவிரோத காவலில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை விடுவீங்கன்னு ரெண்டு கோரிக்கைகள் முக்கியமாக வைக்கிறாங்க. அதில் முதல் கட்டமாக என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த கெட்டி அந்த பெடிஷன் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இதுக்கடையில் வந்து அவர் உடம்பு சரியில்லைன்னு சொன்ன அரெஸ்ட் பண்ணாங்களே தவிர அது வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தலை. அந்த அமலாக்கத்துறை வழக்குக்கான சிறப்பு நீதிமன்றம் அப்படிங்கும்போது அந்த சென்னையில் இருக்கக்கூடிய முதன்மை அமர்வு நீதிமன்றம் அங்கே தான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். அந்த நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்ற வளாகத்தில் தான் இருக்குது. அந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்கு முன்னதாக உடல்நிலை சரியில்லைங்கிறதுனால ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. இப்போ ஜட்ஜிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் ரிமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது சரி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஜட்ஜு சொல்ற அப்போ வந்து இடி சொல்கிறாங்க அவர் உடல்நிலை சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படிங்கும்போது இடி டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸில் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்காருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீதிபதி முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லிங்கிறவங்க போய் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு போய் ரிமாண்டை வந்து உறுதிப்படுத்துறாங்க, கைது சரியானது தான் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அந்த இது வந்து ஒரு வழக்கமான நடைமுறை, வந்து ஒரு ரிமாண்டை அரெஸ்ட் ஆகி ரிமாண்ட் பண்ணாங்கன்னா உடனடியாக ஜாமீன் மனு தாக்கல் செய்கிறதும், அதே நேரத்தில் யார் அரெஸ்ட் பண்ணி போலீஸாக இருந்தாலும் இடியாக இருந்தாலும் அவரை இத்தனை நாள் காவல் எடுக்கணும் ஒரு மனு தாக்கல் செய்யும் போதும் ஒரு வழக்கமான நடைமுறை தான். அதன் மாதிரி அதே போல தான் ஜாமீன் மனுவையும் இந்த ரிமாண்ட் வந்து ஏற்றுக்கூடாதுன்னு ஒரு மனுவையும் ஒரு தாக்கல் பண்ணுறாங்க. அதே மாதிரி போலீஸ் கஸ்டடி தா கொடுக்கக்கூடாதுன்னு அது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீதிபதி அல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ரிமாண்டை வந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஜூன் பதினாலுலேருந்து ஜூன் இருபத்தெட்டு வரையும் முதல் தடவை ரிமாண்ட் கொடுக்குறாங்க. அதாவது நீதிமன்ற காவலில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் உடல்நிலை சரியில்லாதனால நீதிமன்ற காவல்லையே மருத்துவமனையில் இருக்கிறாரு. ஜட்ஜு திரும்பி கோர்ட்டை வந்துடுறாங்க. கோர்ட்டால் வந்து விசாரிக்கப்படுது அந்த மனு, அதாவது ஜாமீன் கேட்ட மனுவும் போலீஸ் கஸ்டடி கேட்ட மனுவும் அந்த அந்த மனு வந்து பெண்டிங்கில் இருக்குது. அன்றைக்கி ஈவினிங் வந்து அதில் விசாரணை நடக்குது. அதுக்கு மறு மறுநாள் விசாரணை நடக்குது. இதுக்கடையில் பேரலாக வந்து ஹைகோர்ட்லேயும் விசாரணை, அதாவது நீதிபதிகள் நிசாபானு மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணை நடைபெற்று அவர் வந்து தனியார் மருத்துவமனைக்கு வந்து அனுமதிங்க, தனியார் மருத்துவமனைக்கு மட்டும் மாற்றுவதற்கு அனுமதிங்கன்றார்.
ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக கூட்டு போகிறாங்க. ஆமாம்,
ஏன்னா ஒரு டாக்டர்ஸ் வந்து டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, senthil balaji உடல்நிலை இப்படி இருக்குது, அரசு மருத்துவர்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டை வந்து நம்ம வந்து புறந்தள்ளிவிட முடியாது, ஏன்னா உடல் சம்மந்த உடல்நிலை சம்மந்தப்பட்டது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்ற அடிப்படையில் அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதனால பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன்படி தனியார் மருத்துவமனைக்கு வந்து மாற்றப்படுறார் senthil balaji. இதுக்கு பிறகு தான் அந்த ஜாமீன் மனு விசாரிக்கப்படுது. உயர்நீ முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து மூன்று முறை தள்ளுபடி செய்ய செஞ்சுருக்காங்க. நீதிபதி அள்ளி வந்து மூன்று முறை வெவ்வேறு மாதங்களில் தள்ளுபடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாரு. உயர்நீதிமன்றத்துலையும் ரெண்டு முறை தாக்கல் பண்ணுறாங்க, தள்ளுபடி பண்ணுறாங்க. உயர்நீதிமன்றத்துலையும் ரெண்டு முறை தள்ளுபடி பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட் போகிறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த நிலைமையில வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது, அதை டிஸ்மிஸ் பண்ணாமல் நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணதுனால விட்ரா பண்ணிக்கிறாங்க senthil balaji தரப்புலேருந்து. இந்த மூன்று மூன்று முறை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணும்பொழுதும் என்ன ரீசன் சொல்லியிருக்கேன்னா, அவர் கைது பண்ணதுலேருந்து இப்போ வரலும் எந்த வித சூ சூழ்நிலையும் மாறல, அதாவது சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, அப்படிங்கும்போது நான் எப்படி பெயில் கொடுக்க முடியும் அப்படின்னு தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இதுக்கு இடையில என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பெயில் கேஸு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஹைகோர்ட்டில் வந்து ஹெச்சிபி கேஸ் வந்து மூவ்மெண்ட் ஆகுது. அதில் வந்து ரெண்டு நீதிபதிகள் வந்து என்ன தீர்ப்பு பண்ணுறாங்க, தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்னா மாறுபட்ட தீர்ப்பு. நீதிபதி நிசாபானு வந்து senthil balaji கைது பண்ணது வந்து தப்பு, அவர் உடனடியாக விடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அமர்வில் இருக்கிற மற்றொரு நீதிபதி பரத சக்கரவர்த்தி senthil balaji கைது வந்து சட்டவிரோதம்னு சொல்ல முடியாது, கைது பண்ணது சரிதான் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. இந்த மாறுபட்ட தீர்ப்பு வந்து ஜூலை நான்காம் தேதி வருது. ஜூன் பதினாலாம் தேதி அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஜூலை நான்காம் தேதி உயர்நீதிமன்றத்தோட மாறுபட்ட தீர்ப்பு வருது. அதனால இந்த வழக்கு விசாரிக்கிறதுக்கு மூன்றாவது நீதிபதியாக நீதிபதி சி வி கார்த்திகேயனை தலைமை நீதிபதி நியமிக்கிறாரு. அந்த மூன்றாவது நீதிபதி நியமனங்கிறது ஒரு அதுவும் ஒரு ரொட்டீன் ப்ரொசீஜர் தான் சொல்லணும். ஏன்னா டிவிஷன் பெஞ்ச் ஒத்து போனுச்சுன்னா அதுதான் அந்த நீதிமன்றத்தோட இறுதி தீர்ப்பு. இப்போ நீதிபதிகளுக்குள்ள மாறுபட்ட கருத்துன்றப்போ ஸ்பிளிட் ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்ததுனால மூன்றாவது நீதிபதி சி வி கார்த்திகேயன் வந்து இந்த வழக்கை ஜூன் ஜூலை பதினாலாம் தேதி விசாரிக்கிறார்.
ஸ்பிளிட் வெர்டிக்ட்னு சொல்லுவாங்க.
முழுசையாக முழுசும் விசா முழுமையாக விசாரித்து ஜூலை பதினாலாம் தேதியே தீர்ப்பும் கொடுத்துட்றாரு. கைது வந்து சட்டவிரோதம் கிடையாது, கைது பண்ணது சரிதான் அது அப்படின்னு சொல்லி மேகலா அவரோட மனைவி போட்ட மேகலாவோட மனுவை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இப்போ வந்து இரண்டு நீதிபதிகளோட தீர்ப்பு வந்து பெரும்பான்மையாக இருக்கிறதுனால senthil balaji ஆட்கொணர்வு, senthil balaji மனைவி தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு தள்ளுபடி பண்ணிட தள்ளுபடி தள்ளுபடி ஆகிடுது. இதுக்கு அடுத்தபடியாக இவர் வந்து எந்த ப இந்த பதவியில் நீடிக்கிறது வந்து தவறானது, நீதி இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து பதவியில் நீடிச்சிட்டு இருக்கான்னு ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அது வந்து கோவாரண்ட மனுன்னு சொல்லுவாங்க. எந்த தகுதியின் அடிப்படையில் இந்த பதவியில் நீடிக்கிறாரு அப்படின்னு விளக்கம் கேளுங்க அப்படின்னு ஆளுநர் மாளிகைக்கும் தமிழக அரசுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் நோட்டீஸ் அனுப்பி கேளுங்கன்னு ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அதில் வந்து முக்கியமாக அதிமுகவை சேர்ந்த எம்பி ஜெய முன்னாள் எம்பி ஜெயவர்தன் போட்ட கேஸும் இருக்குது. அந்த கேஸை விசாரித்த தலைமை நீதிபதி முறை என்ன பண்ணுதுன்னா, இதில் வந்து நீதிமன்றம் வந்து இந்த கருத்து சொல்ல விரும்பலை, ஆனால் அவர் அமைச்சர் அமைச்சராக பதவியில் நீடிக்கணுமா வேண்டாமாங்கிறத வந்து முதல்வரே முடிவு செய்யணும்னு ஒரு அப்சர்வேஷனாக பதிவு பண்ணுறாங்க. அதுவே வந்து ஒரு ஹெவியான அப்சர்வேஷனாக அப்போது பேசப்பட்டுச்சு. இப்போ தலைமை நீதிபதி அமர்வு வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் கைது செய்து சிறையில் இருக்கார், எந்தவித கூட்டத்திலையும் அவரால் கலந்துக்க முடியாது. அப்படி இருக்கிற நிலைமையில இவர் அமைச்சர் வேலை நீடிக்கணுமா வேண்டாமாங்கிறது பற்றி முதல்வர் தான் முடிவெடுக்கணும்னு ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க.
அதனால அவர் விரைவில் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போதும் கோரிக்கைகள் ஏற்படுது. அப்போ தான் வந்து senthil balaji வந்து அமைச்சரவையிலேருந்து ரிலீவ் ஆகுறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாவது ஜாமீன் தாக்கல் பண்ணும் பொழுது தான் அந்த இரண்டாவது ஜாமீன் மனுவையும் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணுது. முதல் முறை ஜாமீன் மனு தள்ளுபடி பண்ணுறது வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் தள்ளுபடி பண்ணுறாரு. இரண்டாவது முறையாக தாக்கல் செய்ய, அதாவது அந்த அமைச்சரவை பதவியிலேருந்து விடுவிக்கப்பட்டதுக்கு பிறகு தாக்கல் செய்யப்பட்ட மனுவையும் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் தள்ளுபடி பண்ணுகிறார். இந்த நிலைமையில அடுத்த முதல் ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் பண்ணி விட்ரா பண்ணாங்களே, அந்த பெட்டிஷன் வந்து மறுபடியும் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ் வந்து அடுத்த வாரத்தில் விசாரணைக்கு வரப்போகுது. பத்தாம் தேதி வந்து நினைக்கிறேன், அந்த டேட் தெரியல, அதில் வந்து விரைவில் விசாரணைக்கு வரப்போகுது.
ம்
இதுக்கிடையில வந்து senthil balaji என்ன பண்ணுறாருன்னா, இந்த வழக்கு வந்து தனக்கு எதிராக போட போடப்பட்ட பொய் வழக்கு, தனக்கு இந்த வழக்குக்கு சம்மந்தம் கிடையாது, அதனால இந்த வழக்குல இருந்து தன்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி என்ன ஸ்டேஜ் அப்படின்னாக்க, ஒரு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி நினைக்கிறேன். அந்த ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி நீதி குற்றப்பத்திரிகை கொடுப்பாங்க. அப்போ வந்து senthil balaji ஆஜர்படுத்துறாங்க. அப்போ senthil balaji ஆஜர்படுத்தும்போது ஒரு மூணாயிரம் பக்கத்துக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் ப்ளஸ் வந்து நூற்றி இருபது பக்கத்துக்கு மேலே குற்ற சார்ஜ் ஷீட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க செந்தில் பாலாஜிகிட்ட. ஒரு பெரிய ட்ரங்க் பெட்டியிலே எடுத்துகிட்டு வராங்க எல்லாத்தையும் சேர்த்து, அவ்வளோ பெரிய பாக்ஸ் இருக்கும், அதில் வந்து தூக்கிட்டு வராங்க எல்லா டாக்குமெண்ட்ஸு, சார்ஜ் ஷீட்டு எல்லாமே, ஃபைனல் ரிப்போர்ட் எல்லாமே சேர்த்து எடுத்துகிட்டு வராங்க. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கேஸ் அந்த சார்ஜ் ஷீட் வாங்கின பிறகு தான் தன்னை வழக்கிலேருந்து விடுவிக்கணும்னு senthil balaji வந்து ஃபைல் பண்ணுறாரு. அந்த கேஸும் பெண்டிங்கில் இருக்குது. இதுக்கிடையில் வந்து அந்த ரிமாண்ட் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஜூன் பதினாலுலேருந்து ஜூன் இருபத்தெட்டு வரலும் முதல் ரிமாண்டுங்கிறது அது வந்து இதுவரையிலும் நீட்டிக்கப்பட்டு ஏற்கனவே சிறையில் இருந்த கைது பண்ணோன்னா சிறைக்கு போகல, மருத்துவமனையில் இருந்தார்.
ம்
அப்புறம் அரசு மருத்துவமனைக்கு போனார், அதுக்கப்புறம் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் புழல் சிறைக்கு புழல் சிறை போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் புழல் சிறையிலே அடைச்சாங்க. இடையில இடையில வந்து ஸ்டாண்டிலேயும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து போயிட்டு இருக்காரு அப்படின்றதே நம்ம தெரிஞ்சிருக்கோம். இந்த நிலைமையில வந்து அவர் நீதிமன்ற காவல் மட்டும் இதுவரையிலும் ஜாமீன் கிடைக்காதனால, முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்கல, ஹைகோர்ட்டும் கொடுக்கல, சுப்ரீம் கோர்ட்டும் கொடுக்காதனால இதுவரை அவர் வந்து நீதிமன்ற காவலில் தான் நீடிச்சிட்டு இருக்காரு. என்னையோட ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷமா வந்து நீதிமன்ற காவலில் இருக்கார். அப்படிங்கும்போது என்ன பண்ணோம்னா, இடி வந்து ஒவ்வொரு முறையும் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை நீதிமன்ற காவல் நீட்டிக்கணும் நீட்டிக்கணும்னு ஒரு மனு தாக்கல் பண்ணுவாங்க. அதை ஏற்றுக்கிட்டு முதன்மை அமர்வு நீதிமன்றம் நீட்டிச்சு கொண்டு இருக்கிறது. சில நாளில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் போடுவாங்க, சில நேரத்தில் ஒரு வாரம்னு போடுவாங்க. அப்படி போட்டு இது ஒரு முப்பத்தி ஏழு முறை செந்தில் பாலாஜியோட நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்த முறை விசாரணைக்கு வரும் பொழுது என்ன முடிவாகுன்றது ஒரு அடுத்த அடுத்த முறை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஜாமீன் கிடைக்கும் பட்சத்தில் நீதிமன்ற காவலிருந்து அவர் விடுவிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு பிறகு இந்த வழக்குலேருந்து தன்னை விடு விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை அவர் தனியாக நடத்தணும். அது இல்லாமல் அந்த சிசிபி கேஸ் இருக்குல்ல, மூணு கேஸ் வந்து ஸ்பெஷல் கோர்ட்டு கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது, அந்த கோர்ட்டில் இருக்கிற மூணு கேஸையும் அவர் நடத்தணும். அதுலேருந்தெல்லாம் விடுவிக்கப்பட்டாதான் senthil balaji மீதான முழுமையான வழக்குகளும் அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி பண்ண ரத்து செய்யப்பட்டிருக்கு, அந்த வழக்கில் அனைத்துலேருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு முடிவாகும்.
அவர் எப்போ ரிலீஸ் ஆவார் அப்படின்ற கேள்வி தான் இருக்கும் இப்போ அவருடைய ஆதரவாளர்களுக்கும் சரி, பொதுவாக பார்க்குறவங்களுக்கும். செந்தில் பாலாஜியினுடைய இந்த வழக்கின் தன்மை நீங்கள் பார்க்குறீங்க. அமைச்சராக இருக்காரு, கைது செய்யப்படுறாரு, அதன் பிறகு அவரே ரிலீவ் ஆகுறாரு. இப்போ அவர் வந்து ஒரு எம்எல்ஏ மட்டும்தான். அமலாக்கத்துறை தரப்புலேருந்து வாதங்களை வைக்கிறாங்க, அதே செந்தில் பாலாஜி சைட்ல இருந்தும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட்ஸ்லாம் வைக்கிறாங்க. ஓராண்டுக்கும் மேலே அவர் சிறையில் இருக்கார். இந்த வழக்கினுடைய தன்மையை பார்க்கும்போது அவர் வெகு சீக்கிரமாக ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா, இல்லை இன்னும் லேட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இது சீக்கிரமாக ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறத விட அந்த அமலாக்கத்துறை வழக்கில் பெரும்பாலும் வந்து ஜாமீன் கிடைக்கிறது ஒரு ஒரு குதிரை கொம்புன்னு தான் சொல்லணும். அப்படிதான் நம்ம ஏற்கனவே வந்து இப்போ நம்ம டெல்லியில் வந்து பார்த்தாலே நம்ம ஒரு பெரிய சிறந்த எக்ஸாம்பிளாக இருக்கும். இதுவரையிலும் வந்து ஜாமீன் கிடைக்காம தான் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி அமலாக்கத்துறை வழக்கில் வந்து ஜாமீன் கிடைக்கணும்னா அந்த குற்றச்சாட்டை இல்லைன்ற அளவுக்கு ப்ரூவ் பண்ணணும். இந்த தப்பை நான் செய்யலைங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணணும். senthil balaji தான் ப்ரூவ் பண்ணாதான் அதை பண்ண முடியும், அந்த ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரலும் அவர் senthil balaji சிறையில் இருக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். கிட்டத்தட்ட அந்த பொங்கல் அப்போ வந்து ஒரு ஜ பெயில் கேஸ் வந்து ஆர்டர் வந்துச்சு செஷன்ஸ் கோர்ட்டில். அப்போ வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க எல்லாருமே. கட்டாயம் வந்து ஜெயிலேருந்து வந்துடுவார், பொங்கல் வந்து சொந்த ஊரில் தான் கொண்டாடுவார் அப்படின்லாம் சொல்கிற அளவுக்கு அங்கே வந்து ஏற்பாடுகள்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாக்க அந்த அமலாக்கத்துறை வந்து திடமாக இருந்துச்சு, கட்டாயம் வந்து நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்காது, ஏன்னா அந்த வலுவான ஆதாரங்கள் நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம், அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறது வந்து senthil balaji பொறுப்பு தான், அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அவருக்கு வந்து பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து உச்சநீதிமன்றம் எப்படி எடுத்துக்குது அப்படின்னும் பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கிடையில் இந்த மூன்று மாசத்துல இந்த மெயின் கேஸையே, அதாவது அமலாக்கத்துறை பதிவு செய்ய மெயின் கேஸையே மூணு மாசத்துல முடிக்கணும்னு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. ஆனால் அந்த காலமும் கடந்துரும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த வழக்கில் வந்து அவருடைய தம்பியோட பேரும் இருக்குது, அவர் தலைமறைவாக இருக்கார். இதுவரையும் அவர் வந்து இடி அலுவலகத்துக்கு வந்து ஆஜராகலை. இந்த ஃபேக்டர் வந்து இந்த வழக்கில் ஒரு பின்னடைவாக இருக்கா, அவருக்கு ஜாமீன் கிடைக்காம இருக்கிறதுக்கு?
இந்த இந்த ஃபேக்டர் வந்து முதல் நாள்லேருந்து எப்போ கைது பண்ணாரோ அதுலேருந்து இன்னைக்கு வரலுமே இந்த ஃபேக்டர் வந்து அமலாக்கத்துறை ஒவ்வொரு ஹியரிங்லையும் சொல்லிட்டு, ஒவ்வொரு ஹியரிங்கில் பெரும்பாலான ஹியரிங்கில் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் இவரை மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணிக்கமே தவிர இவர் தம்பி இருக்காங்க, இவர் உதவியாளர்கள்லாம் இருக்காங்க, தலைமறைவாக இருக்காங்க, விசாரணை கூப்பிட்டாலும் வரது கிடையாது. அப்படி இருக்கும்போது மெயின் அக்யூஸ் ஒரு அக்யூஸ்ட் விட்டால் மற்ற அக்யூஸ்ட் எப்படி பிடிக்க முடியும்? senthil balaji தான் அதில் மெயின் அக்யூஸ்ட், அவரையும் விட்டுட்டோம்னாக்கா நான் எங்களோட பிடி எப்படி இருக்கும்? அதனால நான் இப்போதைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தான் வந்து செஷன்ஸ் கோர்ட்டும் ஏற்றுக்குது, ஹைகோர்ட்டும் அதையும் ஏற்றுக்குது. நீங்கள் வந்து அமைச்சரவை அமைச்சரவையிலேருந்து விலகினா கூட ஒரு இன்ஃப்ளூயன்ஸான பர்சனுங்கிறத மறுக்க முடியாதுங்கிறதையும் நீதிமன்றம் பதிவு செஞ்சிச்சு. அதன் அடிப்படையில் தான் இதுவரையும் அஞ்சு முறை அவரோட ஜாமீன் மனு இரண்டு நீதிமன்றங்களில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் இப்போ நிலுவையில் இருக்குது. அந்த உச்சநீதிமன்றத்தில் உள்ள ஜாமீன் மனு முடிவுக்கு வந்தால் தான் senthil balaji வெளியில் வருவாரா இல்லைங்கிறது முழுமையாக தெரிய வரும்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை எப்போதுமே பேசுபொருளாக இருந்திருக்கு. அவங்க வைக்கக்கூடிய வாதங்கள், அவங்க எவ்வளோ உறுதியாக இருக்காங்க, செந்தில் பாலாஜியை விடவே கூடாதுன்னு ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. எப்படி இருந்தது ஒரு வருஷத்தில் அமலாக்கத்துறை வைத்த வாதங்கள் எப்படி இருந்துச்சு கோர்ட்டில்?
அமலாக்கத்துறை அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு மருத்துவமனையில் அனுமதிச்சிருந்தாங்க. அங்கே போய் ரிமைண்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க ஜட்ஜு. அப்போது வந்து அன்றைக்கே வந்து ஜாமீன் மனு விசாரணைக்கு வருது. அப்போலேருந்து என்ன சொல்கிறாங்க நீதிபதி, அப்போலேருந்து அமலாக்கத்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் இவர் கைது பண்ணதுக்கு முன்னாடி வந்து ப்ராப்பராக தெரிவித்தோம், இவர்கிட்ட சொன்னோம், இவர் வந்து வாங்க ரிமாண்ட் ரிப்போர்ட்டு வா வாங்க மறந்துட்டார். அதே போல் அவங்களோட மனைவிட்டையும் சொல்ல ட்ரை பண்ணோம், அவங்களோட பிரதர்கிட்டையும் சொல்ல ட்ரை பண்ணோம், அவங்களும் வந்து வாங்குற மனநிலையில் வாங்கிக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால தான் நாங்கள் இமெயிலில் போனோம். அதனால் ப்ராப்பராக இன்டிமேஷன் கொடுத்துட்டு தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால் இது இல்லீகல் அரெஸ்ட்னே சொல்ல முடியாது, இல்லீகல் டிடென்ஷனும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த கைது பண்ணது சரியானது தான், அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ரிமாண்ட் பண்ணி தான் ஆகணும். பெயில் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுங்கள், எங்களுக்கு வந்து பதினஞ்சு நாள் வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க. ஏன்னா காவலில் எடுத்து விசாரிச்சாக்க இன்னும் அதிகமாக தகவல் கிடைக்கும், இன்னும் யார் யார் கனெக்டிவிட்டிலாம் இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியும், எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு தெரியணும். அதனால் கை காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டியது அவசியம், அதையும் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதில் தான் வந்து அந்த நீதிமன்றம் என்ன பண்ணுச்சுனாக்கா ஒரு ஏழு நாள் கொடுத்தது. அந்த ஏழு நாள் கொடுத்தது வந்து உச்சநீதிமன்றம் உறுதி பண்ண பிறகு அதுக்கப்புறம் தான் ரிமாண்ட் எடுத்தாங்க. ஒரு ஜூலை ஏழுன்னு நினைக்கிறேன். ஜூலை ஏழுலேருந்து பதினாலு வரலும் எடுத்து விசாரித்தாங்க. விசாரிச்சதான் ஞாபகம். அந்த அந்தவும் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக ஒவ்வொரு தடவை ஜாமீன் வரும்போதும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜாமீன் கேஸ் எப்போல்லாம் விசாரணைக்கு வருதோ அப்போல்லாம் உடல்நிலை சரியில்லைன்னு ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி மருத்துவமனை போய் படுத்துக்கிறாரு. அந்த அடிப்படையில் வந்து ஜாமீன் வாங்கலாம்னு முயற்சிக்கிறாங்க. ஒரே ஒரே காரணத்தை திரும்ப திரும்ப சொல்லி வந்து senthil balaji வந்து பெயில் வாங்க முயற்சிக்கிறாரு. அதனால் பெயில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் தான் ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு வரும்பொழுதும் என்ன லோயர் கோர்ட்டில் என்ன சொன்னாங்களோ அதே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. வேறு எதுவும் புதுசாக வாதம் வைக்கல. ஆட்கொணர்வு மனுங்கிறது மனுவோட நோக்கம் பார்த்தீங்கன்னா சட்டவிரோத காவல் அடிச்சிருக்காங்கன்னா மட்டும்தான் ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு வரும். இது வந்து சட்டவிரோத காவலே கிடையாது. ப்ராப்பராக இன்டிமேஷன் கொடுத்துருக்கோம், அரெஸ்ட்டுக்கான ரீசன் இருக்குது, எங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து அதை மா மேனிப்புலேட் பண்ணோம்னு எப்படி சொல்ல முடியும்? எதுவுமே நாங்கள் மேனிப்புலேட் பண்ணல. இந்த ஹெச்சிபியை வந்துட்டு அலோவ் பண்ணக்கூடாது, அதுலேயும் டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படி அந்த இடத்துலையும் வந்து சொன்னாங்க. அதே போல் வந்து முக்கிய கு முக்கிய குற்றவாளியாக senthil balaji அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் அடுத்தபடியாக இருக்கக்கூடியது அவர் சகோதரர் அசோக்குமார். அவர் வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணல. அதையும் காரணம் அதையும் கருத்தில் வச்சுக்கிட்டு இந்த பெயில் பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. இதுதான் ஒவ்வொரு தடவையுமே இடி தரப்புலையும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. senthil balaji தரப்புல வந்து தனக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் கிடையாது, தன்னோட பேரை மிஸ்யூஸ் பண்ணதுக்கு வந்து நான் காரணம் கிடையாது நான் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கிற எவிடன்ஸ் வந்து என்னிட்டேருந்து கைப்பற்றின எவிடன்ஸ் வந்து வேற, ஆனால் இவங்க மேனிப்புலேட் பண்ணி எனக்கு அகைன்ஸ்டான ஆவணங்களை வந்து திரட்டியிருக்காங்க, திருச்சி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது ரெண்டுமே ரெண்டு சைடும் ஆர்குமெண்ட் வச்சாலும் இதுவரையும் எடு வைக்கப்பட்ட வாதங்கள்லேருந்து அமலாக்கத்துறை வைத்த வாதங்கள் வந்து அதிகப்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோட வாதங்கள் நியாயம் இருக்கிறதா கருதி எந்தவித மாற்றமும் ஏற்படலை, எந்தவித சூழ்நிலை மாற்றமும் ஏற்படலைன்றது அடிப்படையில் தான் senthil balaji மனு வந்து செந்தில் பாலாஜியோட ஜாமீன் வந்து இதுவரை நிராகரிக்கப்பட்டிருக்குது. நீதிமன்ற காவலும் தொடர்ந்து நீடிக்கப்பட்டிருக்குது. ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் வந்து ஜாமீன் கொடுத்துருச்சுனாக்க பெயிலில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வழக்குலேருந்து விடுவிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற பெட்டிஷன் பெண்டிங் இருக்கும்போது அப்போ வந்து இடி என்ன சொல்கிறாங்க, இதேமாரி சொல்கிறாங்களா இல்லை வந்து டாக்குமெண்ட் மேனிப்புலேஷனோட குற்றச்சாட்டு வந்து ஒரு சிவியரான குற்றச்சாட்டு, என்னிட்ட ஒரு ப ஆவணங்கள் எடுத்தாங்கன்னா அது திருத்தம் செஞ்சு அதில் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ்லேயே திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி senthil balaji இடி மேலே அலிகேஷன் பண்ணுறாரு. அதை வந்து இடி வந்து எப்படி டிஃபெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் senthil balaji வந்து முழுமையாக அந்த வழக்குலேருந்து விடுவிப்பதற்கு விடுவிப்பதற்கு காரணம் கிடைக்கும்.
இந்த வழக்கில் எந்த மாதிரியான வழக்கறிஞர்கள்லாம் ஆஜராகிருக்காங்க? இப்போ டெல்லியிலேருந்து வருவாங்களா இல்லை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தானா? அந்த கேஸுக்கான முக்கியத்துவம் எப்படி இருந்துச்சு இடி தரப்புல இருந்து?
இந்த வழக்கில் பொறுத்தவரை senthil balaji தரப்பில், senthil balaji மனைவி தரப்பில் வந்து அவர் மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ ஆஜராகி வாதம் பண்ணியிருக்கிறாரு. அமலாக்கத்துறை தரப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே அமலாக்கத்துறைக்கான சிறப்பு வழக்கறிஞராக என் ரமேஷ் அப்படின்னு இருக்கார். அவர் ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாக்கா அவர் வரல வராத நேரத்தில் அவர் இருப்பார். அவரோட சீனியர் அப்படிங்கிற முறையிலையும் மத்திய அரசு வழக்கறிஞர்ன்ற முறையிலும் ஸோ கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஏஆர்எல் சுந்தரேசன் இருக்கார். அவரும் அப்பீராகி ஆர்கியூ ஆர்கியூ பண்ணியிருக்காரு. இவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஆர்கியூ பண்ணாங்க. இதே தான் டெல்லியிலேருந்தும் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. senthil balaji தரப்புல இருந்தும் தரப்பில் கபில் சிபல் அப்பீராகி ஆஜர் ஆஜராகி வாதங்கள் வச்சிருக்கிறாரு. அதே போல் அமலாக்கத்துறை தரப்புலையும் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவரும் ஆஜராகி வா வாதங்கள் வச்சிருக்காரு.
நன்றி.
நன்றி ஜெய்.